தாராபுரம் அருகே இருபது கிலோமீட்டர் தூரத்திற்கு விளை நிலங்களில் தனியார் நிறுவனம் உயர்மின் கோபுரம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் தொடர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் காங்கேயம் அருகே வருவாய் வட்டங்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் தனியார் நிறுவனம் ஒன்று சுமார் இருபது கிலோமீட்டர் தூரத்திற்கு விளை நிலங்களில் உயர் மின் கோபுரங்களை அமைத்து வருகின்றது. இதற்கான அனுமதியை விவசாயிகளிடம் பெறாமல் அந்த நிறுவனம் தன்னிச்சையாக செயல்பட்டு வருவதாகவும் ஆட்சேபிக்கும் விவசாயிகள் மிரட்டப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வெள்ளக்கோவில் சாலையில் உள்ள நால் ரோடு என்ற இடத்தில் காங்கேயம் மூலனூர் பகுதியை சார்ந்த விவசாயிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து விவசாய சங்க பிரதிநிதிகள் கூறுகையில், உயர்மின் கோபுரங்களை அமைக்க எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை எனவும் விளை நிலங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் மாற்று பாதையில் மின் கோபுரங்களை அமைக்க வேண்டும் எனவும் தெரிவித்தனர். இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியரிடம் இரண்டு முறை நேரில் முறையீடு செய்ததாகவும் முதலில் கோரிக்கைகளை ஏற்பதாக கூறிய மாவட்ட ஆட்சியர் பின்னர் விவசாயிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தாமல் அனுமதி வழங்கியுள்ளார் எனவும் தெரிவித்தனர். விவசாயிகள் யாருக்கும் உயர்மின் கோபுரம் அமைப்பதற்கு நிலம் கொடுக்க விருப்பமில்லை எனவும் உயர்மின் கோபுரம் அமைக்கப்பட்ட நிலங்களில் இருந்து அவற்றை அகற்றும் வரை தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட முடிவு செய்து இருப்பதாகவும் விவசாயிகள் தெரிவித்தனர்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் காங்கேயம் வட்டங்களில் டாடா உயர்மின் கோபுரங்களை அமைத்து வருகிறது. அதாவது டாடா நிறுவனம் வந்து இது காங்கேயம் வட்டம் சேனாதிபாளையம் கிராமத்திலிருந்து தாராபுரம் வட்டம் தூரம்பாடி கிராமம் வரைக்கும் ஒரு உயர்மின் கோபுர திட்டத்தை கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோமீட்டர் தூரத்தில் உயர்மின் கோபுரம் அமைக்குது. இந்த உயர்மின் கோபுரங்களை அமைப்பதற்கு விவசாயிகளிடம் எந்த ஒரு ஆலோசனையும் பெறாமல் அவர்கள் தன்னிச்சையாக விவசாயிகளை மிரட்டி அமைத்து வருகிறார்கள். இந்த திட்டத்தை மாற்று வழியில் செலுத்த செய்ய வேண்டும் என்பது விவசாயிகளோட கோரிக்கை. இதை தொடர்ந்து வலியுறுத்தி வந்தோம் மாவட்ட நிர்வாகத்திடம். ஆனால் மாவட்ட ஆட்சியர் இப்பொழுது ஒரு முன்நுழைவு அனுமதி வழங்கியிருக்கிறார்கள். எங்களுடைய எங்களை அழைத்து விசாரிக்காமலேயே விவசாயிகளுக்கு எந்த உத்தரவும் தராமல் உத்தரவாதமும் அளிக்காமல் இந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு முன்நுழைவு அனுமதி வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் விவசாயிகள் யாரும் தங்களுடைய நிலத்தில் உயர்மின் கோபுரங்கள் அமைக்க தயாராக இல்லை. அதனால் இந்த நிலங்களிலிருந்து உயர்மின் கோபுரங்களை அகற்றும் வரை விவசாயிகள் தொடர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் அமர்வதாக முடிவு செய்திருக்கிறோம். இந்த திட்டத்தை அமராவதி ஆற்றின் ஓரமாகவோ அல்லது சாலை வழியாக கேபிள் மூலமாகவோ அமைக்க வேண்டும் என்பதே விவசாயிகளுடைய ஒரே கோரிக்கை.